வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போல் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்து உன்னடி போற்றிடுவோமே. அன்பார்ந்த நமது யூடியூப் நேயர்களே, இன்று முதல் நாம் லைவில் நேரடியாக சந்திக்கப் போகிறோம். ஒவ்வொரு வாரம் திங்கள், புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் இதே மாதிரி 8 மணி அளவில் லைவ் செய்ய போகிறோம். உங்களை நேயர்கள் தங்களுடைய சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பற்றிய சந்தேகமாக இருந்தாலும், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சந்தேகமாக இருந்தாலும் சரி, அதனை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
என்னென்னலாம் பேச போறீங்க லைவ்ல?
ஜோசியத்தை பற்றி பேச போகிறோம். ஜோசியத்தை ஜாதகத்தை பற்றி பேச போகிறோம். ஆன்மீகத்தை பற்றி பேச போகிறோம்.
ஜோசிய சம்பந்தமான கேள்விகள் கேட்கலாமா?
ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்கலாம். அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட கேள்விகளை கேட்கலாம். அதற்கான பதிலும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாம் பொதுவான ஒரு சப்ஜெக்ட் பற்றி பேசலாம். பல பேர் இன்னைக்கு வந்து குரு சனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யலாம், பிதுர் தோஷம் இருக்குது அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்லாம் பண்ணுறாங்க. சில பேர் திலகோமம் ஒரு தடவை செஞ்சோம் அப்படியே தான் இருக்குதுங்க, ரிவர்ஸ் மறுபடியும் இன்னொரு தடவை செய்யணுமா அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான நபர்களுக்கு திலகோமம் அப்படிங்கிறது ஒரு தடவை செஞ்சாலும் போதுமானதில்லை. 2 தடவை 3 தடவை கூட நம்ம செய்யலாம். ஒவ்வொரு தடவையும் ஒரு அவங்களுடைய பங்காளி வர்க்கத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேர்த்தையும் அதை கூட்டிகிட்டு போகணுங்கிறது கட்டாயமாக தேவையோ அவசியமோ எதுவுமே இல்லை. குறிப்பிட்ட உங்களுடைய தனிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் போகலாம். முதல் வருஷம் செஞ்சே சரியா இல்லை அப்படின்னா அடுத்த வருஷம் செய்யலாம். அதை அடுத்த வருஷம் செய்யலைன்னா அதுக்கு அடுத்த வருஷம் செய்யலாம். அதுபோக திலகம் செய்கிறதும் இல்லாமல் உத்திர கோசமங்கை, தென்னகத்தின் முதல் சிவன் கோயில் என்று கூறப்படுகிற உத்திர கோசமங்கை, ராமநாதபுரத்தில் உள்ள உத்திரகோசமங்கை ஆலயத்தில் உள்ள சிவனை வணங்கி வருவதால் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய களத்திர தோஷம், சூரியனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷம், மற்றும் இதர தோஷங்கள், அதாவது அரசு சம்பந்தப்பட்ட வகையில் தொல்லைகளை சந்திப்பது, உயர் அதிகாரிகளால் தொல்லைகளை சந்திப்பது மற்றும் சூரியன் மாந்தி செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையினால் வரக்கூடிய தொல்லைகளை எதிர்கொள்வது போன்றவைகளை நீங்கள் அந்த உத்தரகோச மங்கை கோயிலுக்கு போய் அங்கே போய் அர்ச்சனை அபிஷேகம் பண்ணி வேண்டுதல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது அந்த உத்தரகோச மங்கையில் இருக்க மங்கை கோயிலில் இருக்கக்கூடிய சிவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அதுபோக உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் பிரம்மகத்தி தோஷம்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தோஷம் உள்ளவங்க திருவிடைமருதூரில் உள்ள ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போய் அங்கே பிரம்மகத்தி தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணிட்டு வரலாம். அதனாலும் பலவிதமான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பிரம்மகத்தி தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுபோக மாந்தி தோஷத்துக்கு ஆளானவங்க திருவலங்காடு அப்படிங்கிற கோயில் இருக்குது. அந்த திருவலங்காடு கோயிலில் போய் மாந்தி தோஷத்தை கழிச்சிட்டு வரலாம். இங்கே வெள்ளை கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. முத்தூர் ஈரோடு மாவட்டம் முத்தூர் வெள்ளை கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த அதாவது அந்த ஊருக்கு பேர் வந்து வெள்ளை கோயில் பக்கத்தில் முத்தூர் பக்கமாக போகிறது பள்ளி அரைச்சல் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு மாந்தி கோயில் இருக்குது. அந்த மாந்தி கோயில்லையும் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு வரலாம். ஆனால் அது வந்து அதை விட சிறப்பாக இருக்கிறது திருவலங்காடு மாந்தி கோயில் தான். அதற்கான பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஜாதகத்தில் உங்களுடைய லக்னாதிபதி பாதிக்கப்பட்டாலே உங்களுடைய லக்கணம் தோல்வி அடைஞ்சால் வேற ஒரு ஏதாவது ஒரு வகையில் ஒரு லக்கணம் வலுவடையணும். அப்படி வலுவடைஞ்சால் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மற்ற நிலையில் பார்க்கும்போது சந்திரன் ராகு அப்படிங்கிற தொடர்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறதா வச்சுக்குவோம். இந்த சந்திரன் ராகு தொடர்பு அப்போ இருக்கும்போது உங்களுக்கு வீண் மனக்குழப்பம், மன உளைச்சல், சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு அலர்ஜி, எதை சாப்பிட்டாலும் வாந்தி வருது அப்படிங்கிறது, புகை, நெருப்பு, புகை மற்றும் வேறு ஏதாவது ஒரு உணவுப் பொருளை சாப்பிட்டா என்வாயர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அலர்ஜி அந்த குழந்தையா இருக்கும்போது பாதிக்கப்படுவார்கள். பெரியவங்க ஆனவரவங்க கூட அவங்களுக்கு பல விதமான பொருள்கள் அலர்ஜி இருக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கும். அவங்களுக்கு தாய்க்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுகள் கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய்கிட்ட பிடிக்காமலேயே கூட அவங்க சில பேர் பழகுவாங்க. குரு பார்வை இருந்தால் அந்த பாதிப்புகள் சற்று குறையும். அந்த மாதிரியான சந்திரன் ராகு சனி சந்திரன் இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த மனக்குழப்பம் இருக்கும். சனி சந்திரன் இருக்கிறவர்களுக்கும் இந்த மனக்குழப்பம் பிரச்சனைகள், மனக்குழப்பம் பிரச்சனைகள் இருக்கும். இந்த மனக்குழப்பம் சரியாகுவதற்கு சனிச்சந்திரன் இருந்தால் அவர்கள் பிறருடைய கண்ணீருக்கு ஆளானவர்கள் அப்படின்னு அர்த்தம். மற்றவங்களுடைய கண்ணீருக்கு ஆளானவங்கன்னு சொல்லி இருக்கிற காரணத்தினால அந்த மனக்குழப்பம் உங்களுக்கு அகல சந்திரன் சனி சந்திரனுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபடணும்னா நீங்கள் வந்து நீர்மோர் தானம், நீர்ம பொருள்களோட தானம் போன்றவைகளை சிவன் கோயில் அல்லது அம்பாள் கோயிலுக்கு செய்யலாம். அம்பாள் கோயிலில் கூழ் ஊற்றுறது, தண்ணீர் பந்தல் வைக்கிறது, சிவன் கோயிலுக்கு இளநீ, பன்னீர், பால் போன்ற நீர்ம பொருள்களை வாங்கி தர்றது இதற்கு பரிகாரமாக செய்யப்படும். ஒரு நாளைக்கு 1/4 லிட்டர் பால் வாங்கி கொடுத்துட்டா இந்த இது சரியாயிருமா அப்படின்னு சில பேர் பால் வாங்கி கொடுக்குறேன், மோர் வாங்கி இது தண்ணி பந்தல் வைக்கிறேன், இதனால எல்லாம் சரியானா நீங்கள் தொடர்ந்து செய்யணும். சில பரிகாரங்களை 11 முறை செய்ய வேண்டியது இருக்குது. ஒரே சமயத்தில் 11 சிவன் கோயிலுக்கு போய் ஒரே நாளில் 11 சிவன் கோயிலுக்கு போய் அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் கூட செய்ய வேண்டியது இருக்கும். பல முறை இதற்கான இதை செஞ்ச பிறகு உங்களுடைய சனிச்சந்திரன் சேர்க்கை மற்றும் சந்திரன் ராகுனுடைய சேர்க்கையால் வரக்கூடிய பாதிப்புகள் அகலும். எனவே உங்களுக்கு வந்து ஒரு தடவை செஞ்சுட்டா எல்லாமே சரியாக போயிடும். நாம் போய் ஏதோ ஒரு லிட்டர் பாலை வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படி அல்லது பல முறை செய்ய வேண்டும். ஒரே பரிகாரம் இந்த மாதிரியான பரிகாரங்களை பல முறை செய்ய வேண்டியது இருக்கும். திலகோமங்கள் கூட பல முறை செய்ய வேண்டியது இருக்கும். உத்தரகோச மங்கை கூட போனால் பல முறை செய்ய வேண்டியிருக்கும். சில பேருக்கு ஒரே நாளில் 5 சிவன் கோயிலுக்கு போய் இது மாதிரியான பரிகாரங்களை செய்வார்கள். அப்படி செய்த பிறகு ஒரு 2-3 முறை அவர்கள் செய்ய வேண்டியது இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்ச பிறகு அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒழுக்கத்தையும் நேர்மையும் கடைபிடித்து சைவ உணவுகளை சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு இந்த சாபத்திலிருந்து தோஷத்திலிருந்து விமோசனம் ஏற்படும். இந்த பிறவிலேயே சில நற்பலன்களை அவர்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ சந்திரன் புதன் அப்படிங்கிறத சேர்க்கை இருக்குது. இந்த சந்திரன் புதன் சேர்க்கை பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஒரு அறிவை கொடுக்கும். நல்லா ப்ரெசன்டிங்காக இருப்பாங்க. நல்லா அதையும் குறிப்பாக வளர்வரை சந்திரன் புதன் சேர்ந்ததுன்னா ரொம்ப ப்ரெசன்டிங்காக இருப்பாங்க. நல்லா ப்ரெசன்டிங்காக, நல்லா ஜோதிட அறிவு, கணித அறிவு, பார்த்த மாத்திரத்தில் ஒருத்தரை பார்த்த மாத்திரத்தில் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை, அவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்கிறது தானே யோகம் பண்ணி தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நுட்ப அறிவு, இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். அவங்க ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் உள்ளவங்களாக சொல்லப்படுறாங்க. ஆனால் இதே சந்திரன் புதன் தாய்மாமன் உறவு, தாய்மாமன் உறவுகளுக்குள்ள சில தொந்தரவுகள், சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அவர்கள் பிரிஞ்சு போகலாம். இது ஒரு மைனஸாக இருக்குது. சில ப்ளஸ்ஸும் இருக்குது. சந்திரனுடைய சில ஆதிபத்திய காரகத்துவத்தில் ஏதேனும் சில குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு அதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு இந்த வாரத்தை லைவை வந்து நாம் வந்து இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வாரம் உங்களுக்கு அதாவது புதன்கிழமை, இந்த திங்கக்கிழமை என்றால் புதன்கிழமை மற்றும் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் நாம் லைவில் சந்திக்கலாம். நம்ம இதோட இந்த லைவை முடிச்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். யாராவது வந்தாங்களா?